வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், 2025 மே மாதம் 14ஆம் தேதி இரவு 10:36க்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். அப்படி மிதுனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு மிதுனத்துக்கு ஜென்ம குருவா வந்து உட்கார்றார். இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தார். அப்படிப்பட்ட குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரால உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களோட வாழ்க்கையை புரட்டி போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பங்கு வகிக்கிறது எது? குரு பயிற்சி. பொதுவாக வந்து பாருங்க, குரு பயிற்சி குரு பகவான் ஜாதக பிரகாரம் கோச்சார பிரகாரம் ரொம்ப நல்லா இருக்கு, ஜாதக பிரகாரம் நல்லா இருக்காரு, சந்தோஷம். கோச்சார பிரகாரம் நல்லா இருக்காரு அப்படின்னா அவங்கள வந்து பாருங்க நல்லா அப்லிஃப்ட் பண்ணி விடுவாரு அப்படின்னு அர்த்தம். கோச்சார பிரகாரம் பெருசா நல்லா இல்லை, ஜாதக பிரகாரமும் பெருசா நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பா பெருசா கெடுக்க மாட்டாரு, ஒரு படிப்பினை அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றதுலையும் எல்லளவும் ஐயமில்லை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களே. இதுக்கு வந்து பாருங்க நல்ல ஒரு எடுத்துக்காட்டு யாரு அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் பெருசா கெடுத்து இருந்தாலும், அதாவது ஜாதகத்திலையும் சரி கோச்சார பிரகாரம் சரி பெருசா கெட்டு போயிருந்தாலும் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பெருசா கெடுக்க மாட்டாரு, அவங்களுக்கு ஒரு படிப்பினை ஒரு புத்திமதி அப்படின்றத ஏற்படுத்திட்டு போவாரு அப்படின்றது சொல்லலாம். சரிங்களா? சரி, ஆக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல 3 ராசிகளுக்கு குரு பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் ஒரு சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா நல்ல பலன் செய்ய போறது இல்லை, சின்ன சின்ன கெடு பலன்கள் செய்ய தான் போறாரு. அதுக்கான பரிகாரங்களும் நற்பலன்கள் இருக்கு அப்படின்னா என்னென்ன ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பாருங்க, இந்த கால சக்கரத்துக்கு முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா மேஷத்துக்கு 3ஆம் பாவம் மிதுனம். அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, இளைய சகோதர தைரியஸ்தானம் சொல்லுவாங்க. ஆக குரு வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு தைரிய குருவா வராரு. தைரிய குருவா வரவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண போறாரு அப்படின்னா மேஷத்துக்கு ஒரு அபரிவிதமான தைரியம் அப்படின்றத ஏற்படுத்த போறாரு. ஒரு கான்ஃபிடென்ட் அப்படின்றது மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஜாஸ்தியே வரும். அதே மாதிரி உங்களோட தம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிங் ஹேண்டா இருக்க போறாங்க அப்படின்றதுலயும் ஐயமில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த தைரிய குரு அவரோட பார்வையில என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவானோட பார்வை அப்படின்றது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக குரு பகவானோட பார்வை என்னென்ன பாவத்துல இருக்கு, அதனால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, தைரிய குருவா இருந்து 7ஆம் பாவத்தை பார்க்கிறார். 7ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா களத்திரஸ்தானம் சொல்லுவாங்க.
இப்போ தைரிய குருவாக இருந்து ஏழாம் பாவம் கலத்திர ஸ்தானத்தில் பார்க்குறாரு. அப்போ வந்து பாருங்க, மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கும் இப்போ நீங்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் விரய சனியாக ஸ்டார்ட் ஆகியிருக்காரு. அதாவது ஏழரை நாட்டு சனி மார்ச் மாதம் 29 ஸ்டார்ட் ஆக போகுது. பட் இப்போ வந்து பாருங்க, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அப்போ ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் பண்ணாலும் அவரால் நம்ம வாழ்க்கையில பெருசாக விளையாட மாட்டார், விளையாட முடியாது, விளையாடுறதுக்கான பவர் எஃபிகசி அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா குரு நம்மளை காப்பாற்றுவார். புரியுதுங்களா? சரி, இப்போ தைரிய குருவா வரவர் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ சனி பகவான் பாருங்க, நம்மளுக்கு ஏழு நாட்டு சனியாக ஸ்டார்ட் ஆயிட்டதுனால குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்கள், நிம்மதி இல்லாத தனம், முக்கியமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே கான்ஃப்ளிக்ட்ஸு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னோண்டு விஷயம் ஊதி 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 பெருசாகிடும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பெருசாகிறதுக்கான எல்லா வேலையும் நடக்கும். சனி பகவான் அதை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியில பிரச்சனை ஏற்படுத்துறது தான் சனியினோட மொதல் டார்கெட். ரெண்டாவது டார்கெட் தான் தொழிலில் பிரச்சனை. ஆக சனி பகவான் அதை செய்வார். ஆனால் குரு பகவான் வந்து பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை அப்படின்றது ஆரம்பிக்கும். ஆரம்பிச்ச உடனே பேசி அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க, பேசி சமாளிச்சிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா கூட மத்தியஸ்தர்கள் அப்படின்னு 4 பேர் வருவாங்க, அதை தீர்த்து வச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக குருனோட பார்வை ஏழாம் பாவத்தில் இருக்கிறது. மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் இடைவெளியான, அதாவது இடைவெளி நிறைய உருவாகுது, இடையிலான பிரச்சனைகள் நிறைய வருது அப்படின்னாலும் குரு அதை சமாளிப்பாரு. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்யோன்யம் அப்படின்றது தொடரும் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுக்கடுத்து தைரிய குருவா இருந்து ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறார். ஒன்பதாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானம் தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா luck, a place of luck, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால விரயசனினால இப்போ வந்து பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் பேசும்போதே சொன்னேன், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்துவார், ஒர்க் ஸ்பாட்ல பிரச்சனை ஏற்படுத்துவார், எந்தெந்த வேலையெல்லாம் செய்கிறோமோ எல்லா இடத்துலையும் தடங்கள் அப்படின்றது சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் குரு பகவான் அந்த தடங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி ஒரு வேலை போவோம், அந்த வேலை அன்னைக்கு நடக்காது, ஆனால் மறுநாள் நடந்தும். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி ஒரு குட் லக் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் கொடுத்துருவாரு. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, தைரிய குருவா இருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விரயசனியும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ பாக்கியங்களை கெடுப்பார், இவர் வந்து பாக்கியங்களை கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால மேஷராசி அன்பர்கள் நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில லாபம் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஆக சனி கெடுக்க குரு கொடுக்க ஒரு வருஷம் தாராளமா மேஷராசி அன்பர்களுக்கு ஃப்ரீயா போயிடும், கவலையே பட வேண்டாம். ஆக மே மாசம் 25 முதல் தோராயமா ஏப்ரல் மாதம் 26 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களை காப்பாற்றிட்டே இருப்பார், கவலைப்பட வேண்டாம். ஏழரை நாட்டு சனிலையும் ஒரு வருஷத்துல நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பாருங்க ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாக ரிஷபராசிக்கு வந்து பாருங்க சனி பகவான் லாப சனியா இருக்காரு.
அதுக்கு மேல ராகு வந்து 10ஆம் பாவம் இருக்காரு. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான விஷயம். இவ்வளோ நாள் வரைக்கும் ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தார் குரு பகவான். குரு பகவான் ஜென்ம குருவா இருந்ததுனால ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது நடந்துச்சு. நிறைய பேருக்கு நல்ல ஆஸ்பெக்ட்லயும் நடந்துச்சு, நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிளிங்காகவும் இருந்துச்சு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கூடா நட்பு அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. சேரக்கூடாதவங்க கிட்ட சேர்றது, பேசக்கூடாதவங்க கூட பேசுறது, என்னக்கா நல்லா இருக்கீங்களாக்கா அப்படின்னு பேச போயிட்டு வெளியே பேர் அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது, இப்படி பல விஷயங்கள் இருக்க தான் செஞ்சுச்சு. எதனால அப்படின்னா ஜென்ம குருவா இருந்ததுனால. ஆனால் அவரோட பார்வை வந்து பலமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அசிங்கப்பட்டாங்க அப்படின்றது உண்மை. சரிங்களா? அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப 2ஆம் பாவத்துக்கு வந்திருக்கார் ரிஷபத்துக்கு. ஸோ ரிஷபத்துக்கு 2ஆம் பாவம் வந்திருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். ரிஷபராசி அன்பர்களோட வருமானம், வசதி இது எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மேன்மையை நோக்கி போகும் அப்படின்றதுல எல்லளவு மையம் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா 2025 ரிஷபத்துக்கான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். 2025 ரிஷபம் it's yours அப்படின்னு தான் சொல்லணும். ஜாதக ரீதியாக சனி நல்லா இருக்காரு அப்படின்னா, குரு நல்லா இருக்காரு அப்படின்னா, ராகு நல்லா இருக்காரு அப்படின்னா இன்னும் பயங்கரமாக எக்ஸாகரேட் ஆகும் உங்களோட தொழில், உங்களோட லக்கு எல்லாமே. இப்போ குரு வந்து பாருங்க 2ஆம் பாவம் அப்படின்றதுனால வசதி வாய்ப்பு எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு விதமான நிம்மதி, குழப்பம் இல்லாத தனம், மகிழ்ச்சி, குதூகலம், சந்தோஷம் அது எல்லாமே இருக்கும். பொதுவாக ரிஷபத்தினோட வாக்குக்கு பெரிய செல்வாக்கு அப்படின்றது இருக்காதுங்க. நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் என்ன சொல்லுவாங்க, அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அவங்களுக்கு கிள்ளி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களோட சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாகும். இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம்? அது என்னவோ ரொம்ப நாள் கழிச்சு ரிஷபத்துக்கு இப்படி வந்திருக்குங்க. ஆனா இந்த 2.5 வருஷம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கும். 2.5 வருஷம் சனி சூப்பரா இருக்காரு, 1.5 வருஷம் ராகு சூப்பரா இருக்காரு, 1 வருஷம் குரு சூப்பரா இருக்காரு. அதுக்கப்புறம் சனி பகவான் 7.5 நாட்டு சனியா வருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன் திருப்பி ஆரம்பிக்கும். ஸோ இந்த குரு பகவான் இந்த ஒரு வருஷம் ரிஷபத்துக்கு நிறைய நல்லது செய்ய போறார். சுய ஜாதகத்துல இந்த 3 கிரகங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. தசா புத்தி கூட ரெண்டாவதுங்க. கிரகங்கள் அந்தந்த எந்தெந்த கிரகங்கள் நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு சொல்றாங்களோ அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ரிஷபம் குரு பகவான் இப்ப தன குடும்ப வாக்குஸ்தானம் வந்து நிறைய நல்லது செய்ய போறாரு. ஆனா உங்க ஜாதக ரீதியா குரு பகவான் 6, 8, 12 இருந்தா பெருசா பலன் கிடைக்காது. புரியுதுங்களா? ஸோ இதையும் நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, இப்ப இவரு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்து குரு பகவானோட பார்வை அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா? அந்த குரு பகவானோட பார்வை ரிஷபத்துக்கு முதல்ல 6ஆம் பாவத்தை பாக்குறார். 6ஆம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இவ்வளோ நாள் வரைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் கடன் நிறைய இருந்துச்சு, உடல் ரீதியான உபாதைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுல மாறும். சத்ருக்கள் பெருசா ரிஷபத்துக்கு எனக்கு தெரிஞ்சு இருக்காதுங்க. காரணம் என்ன அப்படின்னா யாரு கூடயும் பெருசா பகச்சிக்க மாட்டாங்க, யாரு கூடயும் பெருசா சண்டை போட மாட்டாங்க, ஒரு கூல் பர்சனாலிட்டி. அப்ப சத்ருக்கள் பெருசா இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இவங்க ரொம்ப அழகா இருக்காங்க, இவங்க ரொம்ப நீட்டா இருக்காங்க, நல்ல வெல் வேர்ஸ்ட், நல்ல வெல் ட்ரெஸ்டா இருக்காங்க. அப்படி மனசுல பொறாமையினால சில பல சத்ருக்கள் உருவானாலும் அவங்க காணாம போயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குரு பகவான் 2ஆம் பாவத்துல இருந்து 8ஆம் பாவத்தை பார்க்குறார், துஷ்தானத்தை பார்க்குறார். அப்ப நான் பேசும்போதே சொன்ன மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு அவசொல் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து குரு ஓவர்டேக் பண்ணிடுவார். அடா அவங்க பாவம், அவங்க பாட்டுன்னு சிவனேன்னு வேலை செய்கிறாங்க, 4 பேர் தேவையில்லாமல் சொல்லிட்டாங்க அப்படின்னு சிலர் பேசுவாங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். இப்படி யாராவது ஒருத்தவங்க பேசினாலே ரிஷபம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கப்புறம் ஜென்ம குருவா வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி தொழில் ஸ்தானத்துல அங்கே ராகு வந்து உட்கார போறாரு. அதுக்கு மேலே வந்து பாருங்க குரு பகவானோட பார்வை, இதெல்லாம் வந்து பாருங்க ரிஷபம் நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும், என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில் கோபுரத்தை நோக்கி, சிகரத்தை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். உழைக்க நீங்க ரெடியா இருந்தா நம்மளுக்கு வந்து பாருங்க நிறைய நற்பலன்களை கொடுக்கறதுக்கு எல்லா கிரகங்களும் ரெடியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா சனி பகவான், ராகு பகவான், அதுக்கும் மேல குரு பகவான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய அதிர்ஷ்டங்களை வாரி வழங்க ரெடியா இருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து வந்து பாருங்க மூணாவதா நம்ம பார்க்க போற ராசி என்ன அப்படின்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. அது என்ன அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள். பொதுவா மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எங்க வந்து உட்கார்றாரு? மிதுனத்துல தான் பயிற்சியாகி உட்கார்ந்துருக்காரு. அப்ப ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜென்ம குருவா மிதுனத்துக்கு இருக்கிறதுனால நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது 100க்கு 90% நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல தேவையில்லாத ஒரு சவகாசம், அந்த தேவையில்லாத சவகாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் ஜெண்டரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. நீங்க லேடிஸா இருக்கீங்கன்னா அது வந்து ஆண்களா இருக்கலாம். நீங்க ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்களால அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு அந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஆக அந்த மாதிரி தேவையில்லாத நட்புல கவனம் அப்படின்றது தேவை. இப்ப இவங்களுக்கு இந்த வார்த்தை சொல்லலாம், கூடா நட்பு கேடு விளைவிக்கும். ஆக யார் கூடனா பழகுறீங்க, புதுசா பழகுறீங்க, இல்லைங்க ரொம்ப நாளா பழகிட்டு இருக்கோம், ரொம்ப நாளா பழகிட்டு இருந்தோம், இவ்வளோ நாள் பசு மாதிரி இருந்தாங்க, இப்ப புலியா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் குரு பகவானோட பார்வை, விசேஷ பார்வை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 5, 7, 9. இந்த 5ஆம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான் பார்க்கறதுனால பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம், பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த டென்ஷனு, ஒரு விதமான பயம், பிள்ளைங்க படிக்குமா படிக்காதான்னு தெரியலையே, பிள்ளைங்க வந்து லவ் பண்ணின்னு தெரியுதே இருக்குன்னா ஓடி போயிடுமா, இப்படி நிறைய பயம் இருந்துச்சு பார்த்தீங்களா, இனம் புரியாத பயம். அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு அப்படின்றது வந்துடும். அது வந்து நீங்க தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. பிள்ளை இதுதான் பண்ண போகுது, பிள்ளை படிக்க போறது இல்லை, ஃபெயில் ஆக போகுது, பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு தான் போகுது, ஓடி போக தான் போகுது, இல்லை பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற பேச்சை கேட்டுன்னு இருக்க போகுது. அந்த புத்தி தெளிவு நம்மளுக்கு வந்துடும். நம்ம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடும். இதுதான் வந்து குரு பகவான் 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனால. சரிங்களா? அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 5, 7, 9 இல்லையா 7ஆம் பாவத்தை பார்க்குறாரு. கலத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால மிதுன ராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும், இப்போ நீங்க மிதுன ராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்ட்க்கும் இருந்து வந்த மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள் இதெல்லாம் மாறக்கூடிய நாள். இந்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா பெருசாக கான்ஃப்ளிக்ட் இருக்காது. கான்ஃப்ளிக்ட் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும், திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அது நார்மல்சி ஆகிடும். இது வந்து குருனோட பார்வையினால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு அர்த்தம்.
அதுக்கப்புறம் குரு பகவான் 9ஆம் பாவத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய லக்கு, குட் ஃபார்ச்சூன், நல்ல வந்து பாருங்க ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது நம்மளுக்கு நிறைய பாக்கியங்கள் நடக்கும். நம்ம இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு வேலைக்கு போயிருப்போம், 10 முறை போயிருப்போம், அந்த வேலை நடந்தே இருக்காது போன வருஷம்லாம். இப்போ ஒரு 3 முறை போனால் அந்த வேலை நடந்துரும். ஏன்னா குருனோட பார்வை பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா லக்கை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல. ஸோ நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இப்போ இந்த 3 ராசி, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், இது மூணுத்துல வந்து பாருங்க மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானோட ஒரு பொசிஷன். ஓகேங்களா? ஏன்னா மேஷத்துக்கு வந்து பாருங்க அவர் வந்து 3ஆம் பாவத்துல இருக்காரு, அதாவது தைரிய குருவா இருக்காரு. மேஷத்துக்கு தைரிய குரு, ரிஷபத்துக்கு தனகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபத்துக்கு குடும்ப குருவா இருக்காரு. ஸோ இந்த 2 ராசிக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, 100% ஹெல்ப் பண்ண போறாரு. இப்ப மிதுனத்துக்கு வந்து பாருங்க ஜென்ம குருவா இருக்காரு. ஜென்ம குருவா இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் காஷியஸா இருக்கணும். அவரோட பார்வையெல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.